கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நல்ல வேளையிலே வேதாகம ஆச்சரியங்கள் என்னும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வேதாகமத்தை பற்றியதான ஒரு ஆச்சரியமான ஒரு சுவாரஸ்யமான தகவலை நாம் படிக்க போகிறோம். நம்முடைய இணைந்திருக்கிறாங்க நம்முடைய அருமை நண்பர் சகோதரர் Peter Madhavan அவர்கள். வாங்க, அவரை நாம் வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். மாதவன், இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடம் படிக்க போகிறோம்?
இன்றைக்கு வேதாகமத்தில் உள்ள ஆச்சரியத்தை நாம் பார்க்கவில்லை. வேதாகமத்தின்படி வாழ்ந்த ஒரு மாமனிதனை பற்றி நாம் பார்க்க போகிறோம். என்ன தலைப்பு வைத்திருக்கிறேன் என்றால், மிஷனரி டு கேனிபல்ஸ், நர மாமிச பட்சிகளாய் இருந்த மனிதர்களிடத்தில் சென்ற மிஷனரியை பற்றி பார்க்க போகிறோம்.
ம் சரி.
அவருடைய பெயர் ஜான் கிப்சன் பேட்டன் என்ற பெயர் தான் அவருடைய பெயர். இவர் ஸ்காட்லாந்து நாட்டை சார்ந்தவர். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நான்கில் பிறந்தவர் இவர். இந்த நபர் எங்கே மிஷனரியாக ஊழியத்துக்கு சென்றார் என்ற சுவாரஸ்யமான விஷயத்தை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஆஸ்திரேலியாவின் வடகிழக்கு பகுதியில் உள்ள ஒரு சின்ன தீவு இருக்கிறது. அந்த தீவு பேர் என்னன்னா நியூ ஹெப்ரிடிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த தீவில் பதினெட்டாம் நூற்றாண்டு வரை அங்கே இருப்பவர்களுக்கு நாகரிகம் அறியாதவர்களாக இருந்தார்கள். மனிதனுடைய மாமிசத்தை புசிக்கக்கூடிய ஒரு நரமாமிச பட்சிகளாக அங்கே இருந்த மனிதர்கள் இருந்தாங்க.
ம்
அங்கே மிஷனரியாக ஜான் வில்லியம்ஸ் அப்படிங்கிற நபர் போனாரு. ஆனா அவரை கொன்று விட்டார்கள். அவரை தேடி போனவர்களிடத்தில் அவருடைய எலும்புகளை தான் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. இவ்விதமாக மிகவும் சேலஞ்சிங்கான சவால்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஊழியக்களமாக இருந்த ஒரு ஊழியக்களம் தான் இந்த நியூ ஹெப்ரிட்டிஸ்ங்கிற தீவு. இப்பொழுது ஜான் கிப்சன் பேட்டனை பற்றியும் அவருடைய குடும்பத்தை பற்றியும் நம்ம பார்க்கலாம்.
ம்
ஜான் கிப்சன் பேட்டனுடைய தகப்பனார் ஒரு ஜெபவீரன். தன்னுடைய வீட்டிலேயே பார்த்தீங்க அப்படின்னா பரிசுத்த அறைன்னு ஒரு அறை இருக்குமா.
ம் ம்
அங்கே மூன்று நேரம் தினமும் என்ன பண்ணுவார்னா ஜெபம் பண்ணுவாராம். ஸ்காட்லாந்து தேசத்துக்காக, தன்னுடைய குடும்பத்துக்காக, இந்த உலகம் முழுவதும் ஆண்டவருடைய அன்பின் சத்தியம் பரவுவதற்காக என்ன பண்ணுவார்னா ஜெபம் பண்ணுவாராம். தன்னுடைய கணவன் ஊழியத்திற்கு போகும்போது தன்னுடைய பிள்ளைகளை ஜான் பேட்டனுடைய தாயார் தான் பார்த்துக்குவாங்க. ஆண்டவரை சார்ந்து வாழக்கூடிய வாழ்க்கையை இந்த பிள்ளைகளுக்கு தாய் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா கற்றுக் கொடுத்த நபராக இருந்திருக்கிறாங்க. இவர் ஒரு ஏழ்மையான ஒரு எளிய குடும்பத்தை சேர்ந்தவர்.
ம் ம்
சிறு வயதில் சில நேரங்களில் பள்ளி படிப்பை தொடர முடியாமல் தன்னுடைய தகப்பனோடு சேர்ந்து வியாபாரத்திற்கும் செல்ல வேண்டிய சூழ்நிலை அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது இவருடைய சரித்திரத்தை படிக்கும்போது தெரிந்து கொள்ள முடிகிறது. பின் நாட்களில் கிளாஸ்கோ நகரில் உள்ள பல்கலைக்கழகத்தில் இறையியல் பட்டமும் பிற்பாடு மருத்துவ படிப்பும் படித்து முடித்ததாக நமக்கு சான்றுகள் இருக்கிறது. அப்படி படித்து கொண்டிருக்கும் போதே பல இடங்களில் சுற்று வட்டாரத்தில் ஆண்டவருடைய அன்பை சொல்லக்கூடிய ஒரு நபராக, ஆண்டவருடைய அன்பை பகிரக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்கிறார். அப்பொழுது பிரஸ்பிடேரியன் சர்ச்சு மூலமாக அவருக்கு ஒரு வாய்ப்பு வருகிறது அந்த நியூ ஹெப்ரிட்டிஸ் தீவுக்கு போவதற்காக. ஏற்கனவே அங்கே ஒரு மிஷினரி போய் அவரை கொலை செய்த செய்தியெல்லாம் இவருக்கு நன்றாக தெரியும். இப்பொழுது மறுபடியுமாக அந்த தீவுக்கு எந்த மிஷினரி போவார் என்பது ஒரு சவாலான ஒரு காரியமாக இருந்தது. ஆனால் ஆவியானவரின் உந்துதல் அவருடைய மனதில் இருந்ததினாலே தான் அந்த நியூ ஹெப்ரிட்டிஸ் தீவுக்கு போவதற்கான தீர்மானத்தை அவர் எடுக்கிறார். இப்படியாக அவர் தீர்மானம் எடுத்தபோது ஒரு பெரியவர் பார்த்து அவரை கேட்டாராம், நீ அந்த தீவுக்கு ஊழியத்துக்கு போனேன்னா உன்னுடைய மாம்சத்தை அந்த மனிதர்களே சாப்பிட்டு விடுவார்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டாராம். உடனே ஜான் பேட்டன் தெளிவாக பதில் சொன்னாராம், ஐயா பெரியவரே, நீங்கள் மரித்தாலும் அடக்கம் பண்ணப்படும் போது உங்களுடைய மாமிசத்தை மண் புழுக்கள் எல்லாம் சாப்பிடுமே, நான் இறந்தாலும் புதைக்கப்படும் போது என்னுடைய மாமிசத்தை மண் புழுக்கள் எல்லாம் சாப்பிடுமே, என்னுடைய இயேசுநாதருக்காக என்னுடைய இரட்சகருக்காக மண் புழுக்கள் சாப்பிட வேண்டிய மாமிசத்தை மனிதர்கள் சாப்பிட்டால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வைராக்கியமா எங்க போனார் அப்படின்னா நியூ ஹெப்ரிட்டிஸ் தீவுக்கு போனார். தனியாக அவர் போகவில்லை, தன் மனைவியையும் அழைத்து சென்றார் என்பதை பார்க்க முடிகிறது. திருமணமாகி சில நாட்களிலேயே அவர்கள் நியூ ஹெப்ரிட்டிஸ் தீவுக்கு போனாங்க. ஆனா போன இடம் அவர்களுக்கு சுலபமான ஒரு இடமாக இல்லை. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டில் கிட்டத்தட்ட கிப்சனுக்கு முப்பத்தி நாலு வயது இருக்கும். அப்பதான் அவங்க நியூ ஹெப்ரிட்டிஸ் தீவுக்கு போறாங்க குடும்பமா. போய் ஒரு வருஷத்துல பார்த்தீங்கன்னா மனைவி மேரி ஆனுக்கு ஒரு விஷக்காய்ச்சல் வந்து மனைவி இறந்து விடுகிறாள். மனைவி அப்பொழுதுதான் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்கிறாங்க. அந்த ஆண் குழந்தை பிறந்து மூணு வாரம் தான் இருக்கும். யார் இறந்துட்டா அப்படின்னா இந்த மேரி ஆன் இறந்துட்டாங்க. ஒரு வாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மூன்று வார வயதுடைய அந்த ஆண் பிள்ளையும் இறந்து விடுகிறது. இரண்டு நபர்களுக்கும் இவரே என்ன பண்றாருன்னா குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம் பார்த்தீங்களா?
ம்.
இயேசுக்கு எவ்வளோ வைராக்கியம் கொண்டிருக்கிறவராக இருப்பார் பார்த்தீங்களா? இன்றைக்கெல்லாம் நாம் ஆண்டவருக்காக வைத்திருக்கிற வைராக்கியம் என்ன? ஆண்டவருக்காக நம்ம கொண்டிருக்கிற வாஞ்சை என்ன? ஆண்டவருக்காக நாம் கொண்டிருக்கிற விருப்பம் என்ன? இதெல்லாம் நம்ம சிந்திக்க வேண்டிய நபர்களாக இருக்கிறோம். இந்த நியூ ஹெப்ரிட்டிஸ் தீவை பற்றி ஒரு சில விஷயங்களை நான் சொல்கிறேன். அங்கே உள்ளவர்கள் இயற்கை மரணத்தை நம்ப மாட்டாங்க. அங்கே யாராவது இறந்து போயிட்டாங்க அப்படின்னா உடனே அங்கே இருக்கக்கூடிய இந்த ஜோசியக்காரர் சூனியக்காரர்லாம் இருப்பாங்களா, அவங்ககிட்ட போய் இந்த நபர் இறந்ததற்கு காரணம் யாரு அப்படின்னு கேட்டு அந்த நபரை பற்றி அப்படியே அந்த மாந்திரிகம் தாந்திரிகம்லாம் செஞ்சு அந்த நபருக்கு யாராவது விரோதி எவனாவது இருந்தான் அப்படின்னா அவனுடைய பெயரை அந்த சூனியக்காரன் சொல்லிட்டான் அப்படின்னா அவ்வளோதான், அந்த சூனியக்காரனை போய் உன்னால் தான் இவன் செத்தான் என்று சொல்லி அவனையும் கொன்று போடுவாங்களாம். அப்போ இயற்கை மரணத்தை அவர்கள் நம்ப மாட்டாங்களாம். இவனுடைய மரணத்துக்கு காரணம் இவன் தான் சொல்லிட்டு அவனையும் கொன்று போடக்கூடிய பழக்கம் இருக்குமா. அது மட்டும் இல்லை, கணவன் இறந்து விட்டால் மனைவியை கழுத்தை நெரித்தே கொலை செய்யக்கூடிய ஒரு பழக்கமும் அங்கே இருந்திருக்கிறது. இன்னும் வயதானவர்கள் வயதான நிலையில் சற்று அவர்கள் தொந்தரவு கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருந்தாங்க அப்படின்னா அவங்களெல்லாம் கட்டையால் அடித்து அவங்கள என்ன பண்ணிடுவாங்களாம், கொன்றுவாங்களாம். இப்படி மிகவும் நாகரிகமற்ற மனிதர்கள் வாழக்கூடிய ஒரு தீவாகத்தான் இந்த நியூ ஹெப்ரிட்டிஸ் தீவே இருந்துச்சு. இப்போ அங்கே ஜான் பேட்டன் போன சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள அநேகருக்கு பிடிக்காம அதனால இந்த மாந்திரிகம் தாந்திரிகம் செய்கிறவங்க மூலமாக இவரை அழிக்கும்படியான சூனியங்கள் எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் இவருக்கு ஒன்றும் ஆகவில்லை என்பதை பார்த்து வியந்தவர்களாகவும் என்ன பண்ணாங்கன்னா இருந்தாங்க. இந்த ஜான் பேட்டன் அங்கே இருக்கக்கூடிய சில தவறுகளையும் எதிர்த்தார். அங்கே போதை பொருள் சம்பந்தமான இந்த கஞ்சா இலைகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் பயன்படுத்துவதை அறவே தவிர்க்கும்படியாகவும் எதிர்த்தார் என்பதையும் நம்மளால் பார்க்க முடிகிறது. அங்கே இந்த கள்ளச்சாராயம் போன்ற காரியங்களோ வெடிமருந்து காரியங்களோ அபாயத்திற்கு உட்பட்ட எல்லா காரியங்களையும் யார் எதிர்த்தார் என்றால் ஜான் பேட்டன் எதிர்த்தார். அதனாலேயே அநேகருடைய எதிர்ப்பை ஜான் பேட்டன் சம்பாதித்தவராக இருந்தார் ஆரம்ப காலகட்டத்தில். அந்த எதிர்ப்பு அதிகமான நேரத்தில் அவர் சற்றே அந்த நியூ ஹெப்ரிட்டிஸ் தீவிலிருந்து சற்று ஆண்டவரிடத்தில் நெருங்கி ஜெபிக்கும்படியாக ஆஸ்திரேலியாவுக்கு என்ன பண்ணிடுறாரு, வந்துடுறாரு. அங்கே இருக்கக்கூடிய திருச்சபையில் அங்கே நடந்த சுவாரஸ்யமான சாட்சியான நிகழ்வை மக்களோடு என்ன பண்றாரு அப்படின்னா பகிர்ந்து கொள்கிறார். அங்கே உள்ள சிறுவர்கள் சேகரித்த காணிக்கையை இவருக்கு கொடுத்தாங்களாம். கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸ் அவருடைய ஊழியத்துக்காக, அங்கே அவர்களுக்கு பணிவிடை செய்வதற்காக இங்கே உதவிகள் எல்லாம் செய்யப்பட்டதாம். அப்ப சில காலம் இருந்து ஓய்வு பெற்ற பிற்பாடு திரும்பவும் ஜெபித்து விட்டு அந்த தீவுகளுக்கு போவாராம். இந்த நியூ ஹெப்ரிடிஸ் தீவுக்கு பக்கத்திலேயே இன்னும் சில தீவுகள்லாம் இருந்துச்சு.
ம்.
அங்கே அனிவா தீவு என்ற ஒரு தீவும் இருந்தது. அந்த தீவுல பார்த்தீங்கன்னா தண்ணீர் பற்றாக்குறை இருந்தது. அந்த நேரத்தில் கிணறு வெட்டினால் தண்ணீர் வரப்போகிறது என்ற எண்ணத்தோடு ஜான் பேட்டன் என்ன பண்றாருன்னா கிணறு வெட்டுறாரு.
சரி.
தண்ணி என்ன பண்றது அப்படின்னா ஊத்துல இருந்து தண்ணி வருவதை பார்க்க முடிகிறது. அந்த தண்ணியை அவங்க பார்த்துட்டு ஆச்சரியமா பூமிக்கு அடியில இருந்து மழை பெய்யுது மழை பெய்யுதுன்னு என்ன பண்ணாங்களாம், சொன்னாங்களாம்.
ம்.
இதை பார்த்த உடனே அந்த அனிவா தீவில் இருந்த அந்த ஊரின் தலைவன் என்ன பண்றாப்புல, ஏசப்பாவை ஏத்துக்கிறாரு. அந்த ஊரின் தலைவன் மூலமாக அநேகர் என்ன பண்றாங்க அப்படின்னா இயேசு கிறிஸ்துவின் அன்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க.
அந்த இடத்தில் அனிவா மொழியில் நன்கு கற்று ஜான் பேட்டன் பைபிளை அனிவா மொழியில் என்ன பண்றாரு, மொழிபெயர்ப்பு செய்யக்கூடிய நபராக இருக்கிறாரு. அங்கே உள்ளவர்களுக்கு நாகரிகம் கற்றுக் கொடுக்கிறார். அங்கே இருப்பவர்களுக்கு கல்வி முக்கியம் என்பதை வலியுறுத்தி அங்கே கல்வி பாடசாலைகளை கட்டுகிறார். விசேஷமாக பெண்களுக்கென்றே சில வகுப்பறைகளை கட்டி கொடுப்பதை பார்க்க முடிகிறது. வேதாகமம் கற்பதற்கென்றும் வேதாகம ஊழிய பயிற்சி மையத்தையும் அவர் ஏற்படுத்தக்கூடியவராக இருக்கிறாரு. இவ்விதமாக அநேக காரியங்களை அவர் செய்யக்கூடியவராக இருக்கிறாரு. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் அனிவா மொழியில் அவர் வேதாகமத்தை மொழிபெயர்த்தார் என்பதை சரித்திரம் கூறுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு கிட்டத்தட்ட எண்பத்தி மூன்றாம் வயதில் அவருடைய உயிர் போனது. கடைசி வரைக்கும் அந்த தீவுக்குத்தான் அவர் தன்னுடைய வாழ்க்கையே தியாகம் செய்திருந்தார் என்பதை பார்க்க முடிகிறது. நாம கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடம் என்னன்னா, பாயிண்ட் நம்பர் ஒன், ஏற்கனவே அந்த நியூ ஹெப்ரிடிஸ் தீவில் ஒரு மனிதன் போயிருக்கிறார், அவர் இறந்திருக்கிறார் என்பது தெரிந்தும் இவர் கிளம்பி போறதுங்கிறது ஆண்டவருக்குள்ளாக அவர் கொண்டிருக்கிற வாஞ்சையும் வைராக்கியமும் எவ்வளவுங்கிறது தெரியுது. இரண்டாவது, தன்னுடைய குடும்பத்தை என்ன பண்ணியிருக்கிறாரு, அழைத்து கொண்டு போயிருக்கிறார். குடும்பத்தின் மனைவியும் பிள்ளையும் இழந்திருக்கிறார், தனிமையில் தவித்திருக்கிறாருங்கிறத பார்க்குறோம். அவருடைய எழுத்துக்கள்ல இவ்விதமாக குறிப்பிடுகிறார், ஒருவேளை ஆண்டவர் மட்டும் என் துணையாக இல்லாவிட்டால் நான் பைத்தியமாயிருப்பேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அப்போ ஆண்டவரோடு அவர் எவ்வளவு நெருங்கி இருந்திருப்பார் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். மூணாவது விஷயம் என்னன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் இந்த சுவிசேஷமும் இந்த கர்த்தருடைய வார்த்தையும் நர மாமிச பட்சியாய் இருந்த மனிதனின் மாமிசத்தை புசிக்கக்கூடிய மிருக இதயம் கொண்ட ஒரு மனிதனை கூட மாற்ற வல்லமை கொண்டது அப்படிங்கிற ஒரு அழகான பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற நமக்கே அநேக நேரத்தில் ஒரு சில மிருக சுபாவங்கள் நமக்கு இருக்கலாம். மிருக சுபாவம் என்று நான் குறிப்பிடுகிறது, நம்முடைய வார்த்தையினால் பிறரை காயப்படுத்தக்கூடிய நபராக இருப்போம், நம்முடைய செயலினால் சிலரை காயப்படுத்தக்கூடிய நபராக இருப்போம், நம்முடைய தந்திரத்தினால், நம்முடைய குறை சொல்லுதலினால், நம்முடைய புறங்கூறுதலினால் சிலரை காயப்படுத்தக்கூடிய நபராக இருப்போம். மற்றவங்களை எவ்விதத்திலோ நாம் காயப்படுத்தக்கூடிய நபர்களாக இருக்கிறனால நாமளும் ஆவிக்குரிய விதத்தில் நரமாமிச பட்சிகளை போன்று தான் சில நேரத்தில் நடந்து கொள்கிறோம். ஆனால் சத்திய ஆவியானவர் நம் இதயத்தில் வரும்போதும், சத்திய நாதராகிய இயேசுவை நாம் ஏற்றுக்கொள்ளும் போதும், பிதாவுடைய கிருபையை முழுமையாக பெற்றுக்கொள்ளும் போதும், மிருக இருதயம் கொண்டிருக்கிற, மிருக சுபாவம் கொண்டிருக்கிற நம்மையும் ஆண்டவரால் மாற்ற முடியும் என்ற உன்னத சத்தியம் இந்த ஜான் பேட்டனுடைய வாழ்க்கையிலிருந்தும் இந்த நியூ ஹெப்ரிடிஸ் தீவில் உள்ள மனிதர்களிடத்திலிருந்தும் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய உன்னத ஆவிக்குரிய பாடமாய் இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்பவே ஒரு நல்ல மிஷினரி வாழ்க்கையை ஒரு செய்தியாக பகிர்ந்துக்கிட்டீங்க. இது ஒவ்வொருத்தரோட வாழ்வில் இந்த நல்ல காரியங்களை எடுத்து தங்களுடைய வாழ்வில் அப்பியாசிப்பாங்க அப்படின்றதுல எனக்கு எந்தவித ஐயப்பாடும் இல்லை. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களோட கூட இருப்பாராக.
ஆமென் நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே உங்களுடைய வாழ்வில் ஒரு திருப்பு முனையாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். எங்களோடு இணைந்திருங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களோட கூட இருப்பாராக.